Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம லட்சுமிப்ரியா மேம் வந்து மகாநதி சீரியலில் வந்து காவேரின்ற கேரக்டர் பண்ணாங்க. அது மூலிமா அவங்களுக்கு பயங்கர ரீச் ஆகிருக்கு. Kaveri character with Kaveri plus Vijay, Vijay and Kaveri ரெண்டுமே வீக்கான்ற ஹேஷ்டேக் வரைக்கும் போயிடுச்சு இல்லையா? ஸோ இது வந்து போனது மட்டும் என்ஜாய் பண்ண மட்டும் பத்தாதுங்க. ஆடியன்ஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய பர்சனல் லைஃப்பில் வந்து அது போய் அஃபெக்ட் ஆகிற அளவுக்கு பேசிகிட்டு இருக்கிறாங்க. கமாண்ட் வந்து வேறு லெவலில் போயிடுச்சு. ஸோ கமெண்ட் மட்டுமா அப்படின்ற மாதிரி இது பெரிய லெவலில் இஷ்யூ ஆகிறனால தான் இப்படி ஒரு முடிவு எடுத்து அவங்க வந்து அவங்களுடைய பப்ளிக், அதாவது அவங்களுடைய மீடியாவில் வந்து வெளிப்படையாக பேச வேண்டிய நிலைமைக்கு வந்துருச்சு. அது என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றத உங்களுக்கு நான் தமிழில், அவங்க வந்து இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க, நான் உங்களுக்கு தமிழ் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன், சரிங்களா? மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களை மதிக்க தெரியாத அடிப்படை அறிவு இல்லாதவர்களுக்கு மட்டுமே அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அவங்க நான் ஒரு நடிகையாக இருக்கிறேன், சோசியல் மீடியாவில் இருக்கிறேன், அதனால் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பேசுகிறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஊறுகாய் வேணும்னா உங்கள் வீட்டில் போய் எடுத்து சாப்பிடுங்க. ஸோ நான் யாரை விரும்புகிறேன், நான் யாருன்னு உறவில் இருக்கிறேன் அப்படின்றது வந்து அவங்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டுமே உரிமை இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு தனிப்பட்ட விஷயம். நான் யாருடன் வேலை செய்கிறேனோ, நான் யாருடன் பயிற்சி பெறுகிறேனோ, நான் யாருடன் நட்பு வைத்திருக்கிறேனோ அவர்களிடத்தில் உங்களுடைய கற்பனையான உறவுகளை முதலில் தெரியப்படுத்துவது, அதை நிறுத்துங்கள் அப்படின்றாங்க. ஸோ சீரியஸாக நண்பர்களே, இது மிகவும் தூரம் போய்விட்டது. அதான் உங்களுக்காக ஒரு வாழ்க்கை தேடிக்கோங்க, ஓகேங்களா? We are an age where woman in piloting. அதாவது நம்ம பெண்கள் வந்து ராக்கெட்டை ஒட்டி மற்ற இதில் வந்து கிராஸ் பண்ணி வேர்ல்டு எங்கேயோ போயிட்டுருக்கு. பட் இன்னும் நீங்கள் இந்த சிக் மைண்டை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயங்களை சில்லித்தனமாக வச்சுட்டு எங்கள் மேலே வந்து ரூமர்ஸை வந்து கேர்ள்ஸ் மேலே போட்டு இந்த மாதிரி இமேஜோடு பார்க்குறத முதல்ல ஸ்டாப் பண்ணுங்க. சஜஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களால் இதை ஸ்டாப் பண்ண முடியலையா, இந்த மாதிரி கேவலமான எண்ணங்களை உணர்வுகளை ஸ்டாப் பண்ண முடியல, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிஸ்டர்களும் மகள்களுக்கு இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் ஏற்படுத்தி பேசி மகிழுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சஜஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதாங்க அவங்களுடைய வந்து வெளிப்படையான ஒரு விஷயத்தை வந்து டைப் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது யாருக்கு அப்படின்னா எல்லோருக்கும் இல்லைங்க, யாரெல்லாம் அவங்கள அந்த மாதிரி கொண்டு போகிறீங்களோ, நிலைமைக்கு தள்ளுறீங்களோ, ஸோ அதுதான் பெட்டர். வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆஷா ரொம்ப வந்து அவங்க பர்சனல் லைஃப்பை அட் ஆகிறதுக்கும் பெரிய அளவில் அவங்களுடைய ஃப்யூச்சரையும் இது பாதிக்கும். ஆக்சுவலாக இந்த மாதிரி கமெண்ட்லாம் போக போக வேறு மாதிரி ஆகிட்ருக்கும். அதனால தான் இவங்க வந்து வெளிப்படையாக தெளிவாக வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம ஃபேன்ஸாக என்ன பண்ணணும்? ஆக்சுவலாக ஃபேன்ஸாக நீங்கள் என்ஜாய் பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம். யாரை நம்ம சீரியல் நடிக்கிறவங்களை பற்றி நம்ம ஓகே பேர் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். பட் இது இவங்க தான் வந்து ரியல் பேர் ஆகணும், அவங்க தான் அவங்க கூட தான் இருக்கிறாங்க, இவங்க அவங்களுக்கு தான் ஹஸ்பண்ட் ஆக போகிறான்றது சொல்கிறது கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிங்க, சரிங்களா? Okay friends, thank you very much.